Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய பதிமூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய இருபத்தி எட்டாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை. ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. ஸோ ஆடியில் வரக்கூடிய இந்த கடைசி செவ்வாய்க்கிழமையில் உங்கள் கையாலேயே இந்த மாலையை கட்டி அம்பாளுக்கு போட்டு வேண்டுதல் வைத்தா நினைத்தது உடனே நடக்கும். என்ன மாலையை கட்டி போடணும், என்ன மாதிரியான வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிற ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் தலைவிதி மாறக்கூடிய இந்த ஆன்மீக பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமை என்றாலே அம்பாளுக்கு உகந்த நாள் தான். அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி சில ஆன்மீக ரீதியான குறிப்புகளை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோ. இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டு வகையான வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். ஒன்று, அம்மனுக்காக நம்ம கையாலேயே இந்த மாலை கட்டி போடுவது. இரண்டாவது, அம்மனுக்கு அர்ச்சனை செய்வது. குறிப்பாக ஆடியில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை என்றால் துர்கை அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. உங்கள் வீட்டுக்கு அருகில் துர்கை அம்மன் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த பரிகாரத்தை ஆடியுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாலு நாள் செய்யுங்க. துர்கை அம்மன் சன்னிதானம் இல்லை என்றால் உங்கள் வீட்டுக்கு அருகில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் இந்த இரண்டு பரிகாரங்களில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அதை செய்யுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்ததுக்கு பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை விதி நிச்சயமாக மாறும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதலாவதாக பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். முதலாவது பரிகாரத்தை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அம்மனுக்கு உகந்தது சிவப்பு நிறம். இந்த சிவப்பு நிறத்தில் பூக்கக்கூடிய செம்பருத்தி பூவை பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்பு விரலி மஞ்சள், வேப்ப இலை, நமக்கு இந்த பொருட்கள்லாம் தேவை. இந்த மூன்றையும் வைத்து தான் நாம் பரிகாரம் வந்து முதலாவதாக செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மூன்றையும் வைத்து உங்களுடைய கையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலையை வந்து தொடுக்க வேண்டும். வேப்ப இலை, செம்பருத்தி பூ, கஸ்தூரி மஞ்சள் இது மூன்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து நாம் நார்மலாக பூ கட்டுறோம்ல, அந்த பூ தொடுப்பது போல் தொடுத்து மாலையாக கட்டி கொள்ளணும். கட்டின இந்த மாலையை வந்து துர்கை அம்மனுடைய கழுத்தில் வந்து போடணும். அல்லது உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் சன்னிதானத்தில் இந்த மாலையை நீங்கள் கட்டினதுக்கு பின்னாடி ஆடி செவ்வாயில் நாளை நாள் செலுத்தி விடணும். இந்த மாலையை அம்பாளுக்கு சாத்தி விட்டு அம்பாள் கழுத்தில் போடப்பட்ட மாலையிலிருந்து மூன்று அல்லது ஐந்து விரலி மஞ்சளை மட்டும் குருக்களிடம் கேட்டு வாங்கி நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்துடணும். வீட்டிற்கு கொண்டு வந்த பின்னாடி அந்த விரலி மஞ்சளை பொடி செய்து நைஸாக அரைத்து அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகாத பெண்கள் முகத்திற்கு தேய்த்து குளித்து வரணும். இப்படி செய்தீங்கன்னா தோஷங்கள் ஏதேனும் இருந்து திருமண தடை இருந்தால் அந்த தடை விளங்க இந்த பரிகாரம் ஒன்று போதும். திருமணம் ஆகாத ஆண்கள் என்றால் இந்த மஞ்சத்தூள் லேசாக பன்னீரில் கரைத்து நெற்றியில் திலகமாக இட்டு கொள்ளுங்க. திருமணமான பெண்களும் இதை முகத்திற்கு பூசிக்கொள்ளலாம். குடும்பம் சுபிட்சம் பெறும். இதுதான் நாளை நாள் நீங்கள் ஆடி செவ்வாயில் பண்ண வேண்டிய முதல் பரிகாரம். இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீரில் கரைத்து வீட்டுடைய மூலை முடுக்குகளில் தெளித்தா கூட வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகும். அதனால் இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு பண்ணுங்க. இந்த பரிகாரம் நாளை நாள் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். இந்த நேரத்தில் தான் பண்ணும், அந்த நேரத்தில் தான் பண்ணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரம் நாளை நாள் பண்ணலாம். ஆடியில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால எல்லா அம்மன் கோவில்கள்லேயும் நாளை நாள் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். அந்த வழிபாட்டில் கலந்துக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்து கலந்துக்குங்க. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து இனி வரக்கூடிய நாட்கள் நல்லபடியாக மாறும். ஸோ இது முதல் பரிகாரம் ஆடி செவ்வாயில் செய்ய வேண்டியது. அடுத்ததாக இதே நாளில் இந்த பரிகாரம் செய்ய முடியலன்னா இரண்டாவதாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இது என்ன பரிகாரம், இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டாவது பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமை என்றாலே ராகு கால நேரத்தில் துர்கையம்மன் வழிபாடு சிறப்பு. இது நார்மலாக எல்லா செவ்வாய்க்கிழமையிலுமே சிறப்பு. ஆனால் ஆடி மாதத்தில் நூறு மடங்கு சிறப்பு. ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ஆடியுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்கையம்மன் கோவிலுக்கு சென்று குங்குமத்தால் அர்ச்சனை செய்து இரண்டு அகல் தீபங்களில் நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விட்டு மனதார உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வேண்டிக் கொண்டால் அந்த கஷ்டம் சீக்கிரம் சரியாகிவிடும். இந்த ரெண்டாவது பரிகாரம் செய்யறதுக்கு டைமிங் இருக்குங்க. டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணுலேருந்து நாலரை வரையும். செவ்வாய்க்கிழமை நாளை நாள் இந்த ஒன்றரை மணி நேரம் தான் ராகு கால நேரம். இந்த நேரத்தில் தான் துர்கை அம்மன் கோவிலுக்கு போகணும். துர்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்யணும். அப்புறம் இரண்டு அகல் தீபங்களில் நெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் வைத்து மனதார வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்கள் கஷ்டம் சீக்கிரம் சரியாகிவிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக சரியாக வேண்டும் என்றாலும் நீங்கள் நாளை நாள் இந்த நேரத்தில் குங்கும அர்ச்சனையை செய்யலாம். அர்ச்சனை செய்த குங்குமத்தை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. கொஞ்சம் குங்கும பிரசாதத்தை வீட்டிற்கும் கொண்டு வந்துருங்க. அப்புறம் டெய்லியும் தினமும் நீங்கள் அதை வந்து நெத்தியில் இட்டு கொள்ளலாம். சிலருக்கு பண கஷ்டம், சிலருக்கு கடன் சுமை, சிலருக்கு சுபகாரிய தடை, சிலருக்கு குழந்தை வர வேண்டி நாளை நாள் இந்த விரதம் வந்து இருக்கலாம். இப்படி எதுவாக நாளை நாள் செய்கிறதாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு துர்க்கை அம்மன் வழிபாட்டை ஆடி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யணுன்னாலும் செய்யலாம், இல்லை ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மாலை தொடுக்கிறது செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். உங்களுடைய விருப்பம், எது உங்களுக்கு கரெக்டாக செய்ய முடியுமோ அதை வந்து செய்து பயன்பெறுங்க. நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் ஒரு சில வாரங்கள்லேயே சரியாகும். உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கை வைத்து தான் செய்யணும். இந்த பரிகாரம் நம்பிக்கை இல்லாமல் செய்தால் கண்டிப்பாக பரிகாரம் வந்து பலிக்காது. இந்த இரண்டு பரிகாரத்தை ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமையில் உங்களுக்கு நாளை நாள் எப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் செய்யலாம். எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யுங்க. அதே போல் இந்த ரெண்டு பரிகாரத்தில் நாங்கள் ரெண்டுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ரெண்டுமே செய்யலாம். இப்போ துர்கையம்மன் கோவிலுக்கு குங்கும அர்ச்சனை செய்யறதுக்கு ராகு காலத்தில் போகிறீங்கன்னா காலையில் நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிச்சு முடிச்சுட்டு அந்த மாலையை தொடுத்து ரெடி பண்ணி ராகு கால நேரத்தில் கோவிலுக்கு செல்லும் போது எடுத்துகிட்டு போய் துர்கை அம்மனுக்கு அதை சாத்திட்டு அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை செய்யலாம். இப்படி ரெண்டு பரிகாரமும் உங்களால் செய்ய முடியும்னா தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விதி மாறும். அதே போல் ஆடி செவ்வாயில் கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு வழிபாடு வந்து செய்திடணும். குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்ய முடியாதவங்க குலதெய்வத்தை வீட்டில் நினைத்து கூட இந்த மாதிரி கலசை ரெடி பண்ணி வழிபாடு செய்யலாம். அது வேணும்னா உங்களுக்கு கேளுங்க, அது எப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு செய்துட்டு குலதெய்வத்தை மறந்துடுறோம். ஆனால் ஆடி மாதத்தில் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாடு நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுக்கு தலையாய ஒரு கடமைனா முன்னோர் ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் தான். முன்னோருடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே வந்து ஜெயமாகும். அதனால் ஆடியில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு டைம் கிடைச்சா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழிபாட்டு முறையை ஷேர் பண்ணுறேன். இல்லை வழிபாட்டு முறை ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு வந்து செய்ய மறக்காதீங்க. நாளை ஆடியுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை ரெண்டு முக்கியமான பரிகாரத்தை உங்கள் கையில் செய்கிறத வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட நாளை நாள் என்ன பரிகாரம் செய்ய முடியுமோ அவங்க பிரச்சனையை சரி செய்ய இந்த பரிகாரத்தை செய்து பயன் பெறட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.